அருமையான மாற்றங்களை கொண்டு வந்த EPFO அமைப்பு, ஊழியர்களுக்கு கொண்டாட்டம். பிஎஃப் வந்து சமீபத்தில் இந்த மே மாதம் வந்து ஒரு அறிவிப்பு வந்து விட்டுருக்காங்க. அந்த அறிவிப்பை பற்றி தான் இந்த இந்த வீடியோவில் மொத்தமாக பார்க்க போகிறோம் வாங்க. ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு EPFO தங்கள் உறுப்பினர்களுக்கு சேவையை மேம்படுத்தும் வகையில் இபிஎஃப் கணக்கு மற்றும் கிளைம் செயல்முறைகளில் சில மாற்றங்களை மேற்கொண்டுள்ளது. அதன் அடிப்படையில் சில அறிவிப்புகளை வந்து இந்த மே மாதம் வந்து அறிவிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதன் விவரங்கள் வந்து நம்ம அடுத்தடுத்து பார்ப்போம் வாங்க. மல்டி லொக்கேஷன் கிளைம் செட்டில்மெண்ட். இந்த மல்டி லொக்கேஷன் கிளைம் செட்டில்மெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, முன்னதாக உறுப்பினர் கணக்கு வைத்திருக்கும் அலுவ அலுவலகத்திலேயே பிஎஃப் கிளைம் தாக்கல் செய்ய முடியும். புதிய விதிகளின்படி உறுப்பினர் வேலை செய்யும் எந்த இடத்திலுள்ள EPFO அலுவலகத்திலும் கிளைம் தாக்கல் செய்யலாம். இது உறுப்பினர்களுக்கு வசதியாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இறப்பு கிளைம்கள், அதாவது ஃபாஸ்டர் டெத் கிளைம்ஸ். இறந்த ஒருவரின் பிஎஃப் கோரிக்கைகளை செயல்படுத்துவதில் ஏற்பட்ட தாமதத்தை குறைக்கும் வகையில் EPFO புதிய விதிமுறையை அறிவித்துள்ளது. இதன்படி இறந்த உறுப்பினரின் ஆதார் எண் பிஎஃப் கணக்குடன் இணைக்கப்படவில்லை என்றாலும் இறந்த உறுப்பினரின் குடும்ப உறுப்பினர் பிஎஃப் பணத்தை கோர முடியும். இதனால் இறந்த உறுப்பினரின் குடும்பத்தினருக்கு தாமதமின்றி பணம் கிடைக்கும். இந்த புதிய விதிமுறை ஆதார் விவரங்கள் சரியாக இருந்தும் ஆதார் எண் பிஎஃப் கணக்குகளுடன் இணைக்கப்படவில்லை என்னும் பட்சத்தில் மட்டுமே பொருந்தும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, சான்றிதழ் பதிவேற்ற தேவை குறைப்பு, ரிலாக்ஸேஷன் இன் அப்லோடிங் டாக்குமெண்ட்ஸ். ஆன்லைனில் பிஎஃப் கிளைம் கோரிக்கை தாக்கல் செய்யும் பொழுது கட்டாயமாக காசோலை மற்றும் வங்கி கணக்கு ஃபோட்டோக்களை பதிவேற்றம் செய்ய வேண்டும். இதான் வந்து நடைமுறையில் இருக்குது. தற்போது இதில் EPFO அமைப்பு மாற்றங்களை செய்துள்ளது. இதன் மூலம் ஆன்லைன் கோரிக்கைகள் வேகமாக தீர்க்கப்படுவதோடு காசோலை படம் அல்லது வங்கி கணக்கு புத்தகத்தை பதிவேற்றம் செய்யாத காரணத்தால் கோரிக்கை தள்ளுபடி செய்யப்படுவது தவிர்க்கப்பட்டுள்ளது. ஆட்டோ செட்டில்மெண்ட் தொகை உயர்வு, இன்க்ரீஸ்டு ஆட்டோ செட்டில்மெண்ட் அமௌண்ட். முன்னதாக ரூபாய் ஐம்பதாயிரம் வரையிலான கோரிக்கைகளே மனித தலையீடு இல்லாமல் பெறும் வசதியாக இருந்தது. ஆனால் புதிய விதிமுறைகளின்படி இந்த தொகை ரூபாய் ஒரு லட்சம் வரை உயர்த்தப்பட்டுள்ளது. அதாவது மருத்துவம், கல்வி மற்றும் திருமண செலவுகள், வீடு வாங்குதல் ஆகியவற்றுக்கான கோரிக்கைகள் ரூபாய் ஒரு லட்சம் வரை இருந்தால் அவை எவ்வித மனித தலையீடும் இல்லாமல் தானாகவே தீர்க்கப்படும். இந்த மாற்றங்கள் EPFO உறுப்பினர்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும்.